Hi friends, welcome to SURA விவசாய நிலம். நம்ம இப்போ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பதினாறு சென்ட் பார்க்க போகிறோம். ஒரு ஏக்கர் பதினாறு சென்ட் பார்க்க போகிறோம். இடத்தோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து ஒன் ஹவர் தான். மதுரையிலேருந்து ஒன் ஹவர் டிராவல் டைமில் நீங்கள் வந்து இடத்துக்கு வந்துடலாம். தாரோட ஃபேஸிங்கில் இருக்குது. இடத்தோட ஏரியா வந்து ஒரு ஏக்கர் பதினாறு சென்ட் தான். இடத்தோட விலை பார்த்தீங்கன்னா விலை விலை தான் முக்கியமானது. ஆறே முக்கால் லட்சம் ஒரு ஏக்கர் வெறும் ஆறே முக்கால் லட்சம் தான் தாரோட ஃபேஸிங்கில் இருக்கு உங்களுக்கு. இடம் வந்து ஷேப் பார்த்தீங்கன்னா ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கும். நீ கோழி பண்ண, ஆட்டு பண்ண, மாட்டு பண்ண வைக்க சூப்பரானது. தாரோடு இதான் இடம். இதை பாருங்க, இதான் வந்து இடத்துக்கு ஸ்டார்ட் பாயிண்ட் பாருங்க. இதான் ஸ்டார்ட் பாயிண்ட் இடத்துக்கு பாருங்க. இங்க இருந்து ஒரு செவன்டி ஃபீட் எழுபது அடி அதான் பாருங்க, அதான் எண்டு பாயிண்ட். இதான் end. So nearly seventy feet எழுபது அடிக்கு வந்து ரோடு ஃப்ரண்ட் வரும். இந்த ரோடோட ஃப்ரண்ட் வித் வந்து உங்களுக்கு செவன்டி ஃபீட் தான். சரிங்களா? இபி எலக்ட்ரிசிட்டி போஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே பாருங்க, இபி இடத்துக்குள்ளே போகுது பார்த்தீங்களா? இதே இடம், இடத்துக்குள்ளே இபி போஸ்ட் போகுதா? இந்த இடத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஓடுது. இந்த இடத்துக்கு பின்னாடி ஒரு ஆறு ஓடுது. தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியாது. நீங்கள் போர் போட்டீங்கன்னாக்கா முப்பத்தஞ்சு அடி தண்ணி வரும். ஸோ பக்கத்தில் வந்து ஒரு போர்வெல் இருக்குது. அந்த போர்வெல்ல வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் டெப்த் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி அஞ்சே அடி தான் தண்ணி, குடி தண்ணி வரும். Two point five inch pressure வரும். முப்பத்தஞ்சு அடி தண்ணி வரும். சரிங்களா? ஆல்ரெடி ஒரு போர் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா நான் அளந்து காட்டுறேன், டேப் வச்சு அளந்து காட்டுறேன். தண்ணியோட பிஹெச் மீட்டர் நம்மகிட்ட, வாட்டர் பிஹெச் மீட்டர் நம்மகிட்ட இருக்குது, செக் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. சரிங்களா? நம்ம சொல்கிறது எல்லாமே என்ன ஃபேக்டர் தான் சொல்லுவோம் நம்ம. அப்போ இந்த இடத்தோட மண் வளம் நல்லா இருக்குது, தண்ணி சோர்ஸ் நல்லா இருக்குது. ஸோ இந்த இடத்த நீங்கள் வந்து வாங்கினீங்கனாக்கா தென்னை மரம், வாழை மரம், கரும்பு, இல்லைன்னா சப்போட்டா, லெமனு, இந்த மாதிரி கூஸ்பெரி, நெல்லிக்காய், இந்த பயிரெலாம் இங்கே இந்த மண் நல்லா வரும். உங்களுக்கு சாயில் ரிப்போர்ட் உங்களுக்கு தேவைன்னா, டீட்டெயில் ரிப்போர்ட் தேவைன்னா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுறேன் உங்களுக்கு. இந்த இடத்து மண் பார்த்தீங்கன்னா நல்ல மண், தரமான மண். இந்த மண்ணில் வந்து எல்லா பயிருமே வரும் இதில். சரிங்களா? பாருங்க, seven point zero seven point zero soil P H value. Temperature, soil temperature இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் பாருங்க. Seven point six point five to seven point zero six point five to seven point zero the soil P H value. So six point five to seven point zero. இது வந்து உண்மையிலேயே நல்ல ஒரு மண் தான் அது. இதில் வந்து அசிடிட்டி கண்டென்ட்டோ அல்கலைன் கண்டென்ட்டோ இல்லை. சரிங்களா? இந்த மண் நல்ல மண், எல்லா வகையான பயிர்களுக்கும் இந்த மண் உகந்த உகந்த மண். சரிங்களா? அது போக தண்ணி வந்து உங்களுக்கு கண்டிப்பான முறையில் தண்ணி வந்து லோ டெப்த்தில் இருக்குது. Fifty feet hundred feet bore போட்டால் போதும் நீங்கள். சரிங்களா? ஒன் ஃபிஃப்டி ஃபீட் போர் போடுறாங்க மேக்ஸிமம் இங்கே. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா போர் போடுறாங்க. நூற்றி ஐம்பது அடி நூற்றி இருபது அடி தான் போரே போடுறாங்க மொத்த ஆழமே.
ஒரு மூணு போர் அங்கே போட்டிருக்காங்க. அந்த மூணு போர் ஆழமே பார்த்தீங்கன்னாக்கா நூற்று ஒரு ஒரு போர் வந்து நூற்றி இருபது அடி, ஒரு போர் நூறு அடி தான் போட்டிருக்காங்க. தண்ணி சூப்பராக வருது. சரிங்களா? ஸோ தண்ணிக்கு பிரச்சனையே இல்லை இங்கே. ஸோ நேஷனல் ஹைவேஸ் தேசிய நெடுஞ்சாலை பதினஞ்சே கிலோமீட்டரில் பதினஞ்சே கிலோமீட்டரில் உங்களுக்கு நேஷனல் ஹைவேஸ் போயிடலாம். நீங்கள் இங்கேருந்து இந்த பாயிண்ட்ல இருந்து இந்த சைட்ல இருந்து பார்த்தீங்கன்னாக்கா நேஷனல் ஹைவேஸ் வந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தான். அதுபோக வில்லேஜ் வில்லேஜ் கிராமங்கள் கிராமங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் போனீங்கன்னா ஒரு கிராமம் இருக்குது. அதாவது வெறும் ரெண்டே கிலோமீட்டர் தான், ரெண்டு கிலோமீட்டருக்கு உள்ளேயே வந்துடும். சரிங்களா? ஒரு ஸ்கூல் இருக்கு பாருங்க. ஸ்கூல் வந்து இங்கேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தான். இந்த பக்கம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு, இந்த பக்கம் ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்கு. மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு கிலோமீட்டர் தான். Sub register office sub register office ஒரு ஒரு கிலோமீட்டர் தான். ஒரு சின்ன டவுன் இருக்கு இந்த பக்கம் பாருங்க. அதில் வந்து உங்களுக்கு post office, E B, bank, sub register office எல்லாமே உள்ள இருக்கு. அப்போ ஒரு சின்ன டவுன் வந்து இங்கேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் தான். ஒரு கிலோமீட்டர்லேயே உங்களுக்கு வந்து நிறைய அம்யூனிட்டிஸ் இருக்கு. சரிங்களா? இடம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து தனியாக இருக்க மாதிரி தெரியும். பட் ஆனால் வந்து இடத்த சுற்றி வந்து உங்களுக்கு பேசிக் கம்யூனிட்டிஸ் நிறையா இருக்குது. சரிங்களா? இந்த ரோடு வந்து சீக்கிரமாக தார் ரோடு ஆயிரும். இப்போ ஆல்ரெடி தார் ரோடு தார் ரோடாக இருந்துச்சு ஆக்சுவலாக. இந்த கொஞ்சம் டேமேஜாக இருக்கு ரோடு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? இந்த ரோடு சீக்கிரம் போட்டுருவாங்க. இதுல வந்து இந்த ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நேஷனல் ஹைவேஸ் வந்து வெறும் பதினஞ்சே கிலோமீட்டர் தான். ஸோ உங்களுக்கு வந்து கிராமங்களில் வந்து வேலைக்கு ஆள் தேவைன்னா உங்களுக்கு எடுத்துக்கலாம். நீங்கள் நாங்கள் எடுத்துருவோம். உங்களுக்கு இடத்த வாங்கினதுக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட் தேவை, அதாவது வேலைக்கு வந்து ஆள் தேவை, இல்லை ஃபென்சிங் போடணும், இல்லை போர் போடணும், இல்லை வந்து பயிர் வைக்கணும், இல்லை இது எதுனாலும் சரி உங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் மட்டும் பண்ணால் போதும், நாங்கள் பார்த்துக்கிடுவோம். நீங்கள் வந்து bangalore, ஹைதராபாத் எங்கே இருந்தாலும் ஓகே தான். சரிங்களா? நாங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபோன் பண்ணி பண்ணால் போதும். நாங்கள் வந்து இங்கே இருக்கோம். எங்கள் ஆஃபீஸ் வந்து இங்கேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தான். சரிங்களா? நாங்களே உங்களுக்கு எல்லாம் பார்த்து கொடுப்போம். உங்களுக்கு நீங்கள் வந்து அலைய தேவையில்லை. இந்த இடத்த பற்றி உங்களுக்கு கூடுதல் இன்ஃபர்மேஷன் தேவை அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் போடுங்க. என்னோட WhatsApp number eight four eight nine seven six one three six four WhatsApp number. WhatsApp number message WhatsApp நம்பருக்கு மெசேஜ் போடுங்க. Thank you. இந்த வீடியோட எண்டில் வந்து ட்ரோன் வியூ போட்டிருப்போம், மறக்காம ட்ரோன் வியூ பாருங்க.